ரொம்ப டயர்ட்னஸ் இருக்குது, டிசினஸ் இருக்கிறது, கால் வீக்கம் இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் pregnancy சேஞ்சஸ் தானே அப்படின்னு கடந்து போகாமல்.
ப்ளீடிங் இருக்கிறது நார்மலா மேம்? மைல்ட் ப்ளீடிங் இருக்கிறது நார்மலா?
சம்டைம்ஸ் கொஞ்சம் எக்ஸசிவாக ஸ்பாட்டிங் இருக்கும்போது we call it even threatened abortion. But spotting இருக்குது, ப்ளீடிங் இருக்குது அப்படின்றது ஸோ டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ்க்கு அப்புறம் அம்மா கிட்ட சொல்லுவோம், பேபியோட மூமெண்ட்ஸை ப்ராப்பராக ட்ராக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மூமெண்ட்ஸில் ஏதோ ஒரு குறை இருந்துச்சு இல்லை குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா, because it can be the first signal the baby is not well. இப்போ நீங்கள் முழுகாமல் இருக்கீங்க, ரெண்டு பேத்துக்கு சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு பேத்துக்கு சேர்த்து சாப்பிட்ற கான்செப்ட்லாம் வந்து ப்ரெக்னென்சியில் கிடையாது. நான் முன்னே சொன்ன மாதிரி
இந்த மாதிரி டைம்ல வந்து தண்ணி குடிச்சா கூட சில பேருக்கு வாமிட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு என்ன மேம் பண்ணலாம்?
இந்த முதல் மூணு மாசத்துல அது ரொம்ப காமன் கம்ப்ளைண்ட். ஸோ இது ஏன் அப்படின்னா ப்ரெக்னென்சியில் இந்த pregnant after thirty-five years and above might get a little riskier, but um, thirty and above.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க gynaecologist doctor Keerthana Rajashekaran. Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
Hi, I'm good. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு பேசலாம். ஸோ pregnancy அப்படின்னு பார்த்துக்கிறப்போ நிறைய பேருக்கு வந்து ப்ரெக்னன்சிலேயே நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஒன்ஸ் நம்ம ப்ரெக்னென்ட் ஆயிட்டோன்னே நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும் செல்ஃப் கேராக?
ஸோ இது நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிட்ட உடனே அப்படின்றத தவிர்த்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ கன்செப்ஷனல் அப்படின்னு ஒரு state இருக்குது.
Okay
ஸோ அப்போவே நம்ம கொஞ்சம் ஒர்க் அப்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னாவே ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே ஒரு கைனகாலஜிஸ்ட்டை மீட் பண்ணி உங்களோட ப்ரீ கன்செப்ஷனல் பீரியட் எப்படி இருக்குது, அதுக்கு எதுவும் test run பண்ணணுமா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கலாம்.
okay
ஃபார் எக்ஸாம்பிள் மூணு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் சாப்பிட ஆரம்பிச்சிடணும். இது இல்லாமல் உங்களோட பேஸ் லைன் தைராய்டு எப்படி இருக்குது, சுகர் எப்படி இருக்குது, ஹெச்பிஏவன்சி எப்படி இருக்குது, உங்களோட பேஸ் லைன் வெயிட் எவ்வளோ இருக்குது, ஹீமோக்ளோபின் எவ்வளோ இருக்குது, இதெல்லாமே உங்கள் கைனகாலஜிஸ்ட் செக் பண்ணிடுவாங்க.
okay
இது இல்லாமல் வேறு ஏதாச்சும் ப்ரீ ரெக்வசிட்ஸ் இல்லை ஃபேமிலியில் ஏதாச்சும் ஒரு ஜெனட்டிக் கண்டிஷன் இருக்குது, அதுக்கு ஏதாச்சும் செக்அப் பண்ணணும், டெஸ்ட் ரன் பண்ணணும், இல்லை ப்ரீவியஸ் சைல்டில் வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு எதுவும் டெஸ்ட் ரன் பண்ணணும் அப்படின்னாலுமே அவங்க வந்து சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ pregnancy அப்படின்றத தாண்டி ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே pre conceptional visit will eliminate a lot of problems.
Pregnancy அப்படின்னு பார்த்துக்கிட்டப்போ நமக்கு நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து சில விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. இதுதானே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஹை ரிஸ்கில் போய் முடியும் அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
ப்ரெக்னென்சியில் பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டுமே இருக்குது. So pregnancy is always a positive feel தான், though about the negatives. But இந்த நெகட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்ல போனோம்னா இந்த பிளட் சுகர் மானிட்டர் பண்ணுறது, அப்புறம் பிளட் ப்ரெஷர் மானிட்டர் பண்ணுறது, அப்நார்மல் வெயிட் கெயின் இருந்துச்சுன்னா அதை செக் பண்ணுறது, அண்ட் சில சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் சொல்லுவாங்க.
ஓகே
அதாவது ரொம்ப டயர்ட்னஸ் இருக்குது, டிசினஸ் இருக்கிறது, கால் வீக்கம் இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் pregnancy சேஞ்சஸ் தானே அப்படின்னு கடந்து போகாமல் உங்களோட டாக்டரை பார்க்குறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
Because high risk pregnancy will cause lot of complication to the mother as well as the baby.
okay So bleeding இருக்கிறது நார்மலா மேம்? மைல்ட் ப்ளீடிங் இருக்கிறது நார்மலா?
ப்ரெக்னென்சியில் ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் mild minimal amount of spotting இருக்கலாம் தான், பட் எல்லாருக்கும் இருக்கும்லாம் சொல்ல முடியாது.
ஓகே
சம்டைம்ஸ் கொஞ்சம் எக்ஸசிவாக ஸ்பாட்டிங் இருக்கும்போது we call it even threatened abortion. But spotting இருக்குது, ப்ளீடிங் இருக்குது அப்படின்றது நார்மல் கிடையாது.
Okay.
You have to visit your gynecologist. என்ன என்ன மாதத்தில் எந்தெந்த வாரங்களுக்குள்ள பீரியட்ஸ் ப்ளீடிங் இருக்குது அப்படின்றத மட்டும் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு மூணு மாதத்தில் கொஞ்சம் ஸ்பாட்டிங் இருந்துச்சுன்னா ஒரு த்ரெட்டன்ட் அபார்ஷனாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு நார்மல் ரீசன் அந்த மாதிரி எதுக்காச்சும் ஒரு ப்ளீடிங் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. பட் ஒரு ஒரு அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் எப்போ ஸ்பாட்டிங் இருந்தாலுமே கண்டிப்பாக அவங்க கைனகாலஜிஸ்ட்டை பார்க்குறதுன்றது ரொம்ப important.
ம்
It is not normal in pregnancy.
Okay ma'am. So weight gain ஆனால் அது வந்து ரிஸ்க் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. ப்ரெக்னென்ட் ஆனாலே நிறைய பேர் வந்து வெயிட் கெயின் ஆவாங்க, அது வந்து நேச்சுரல் தான். இதை தாண்டி இந்த லிமிட்டை தாண்டி நீங்கள் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி எப்படி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது?
லிமிட் இல்லை. இப்போ வந்து ப்ரெக்னென்சியில் வந்து ஒரு வெயிட் கெயினே வந்து பன்னெண்டு கிலோ தான், டுவெல் கேஜிஸ் தான் ஒரு நார்மல் ஒரு ஆவரேஜ் வெயிட் விமனால் கெயின் பண்ண முடியும்.
ஓகே
அதுக்கு முன்னாடி இந்த ப்ரீ கன்செப்ஷனல் பீரியடில் வந்து சில பேர் வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை ஒபீஸ் கேட்டகரைசேஷனில் இருக்காங்க, டயபெட்டிஸ் இல்லை வேறு எதுவும் ஹை ரிஸ்க் இருக்குது அப்படின்னா அவங்களோட அலவுட் வெயிட் கெயின் நாங்கள் சொல்கிறது வந்து ஒரு செவன் டு எயிட் கேஜிஸ் தான். ஸோ இவ்வளோ தான் த்ரூ அவுட் the ப்ரெக்னென்சியே gain பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ இது ஒரு கிராஜுவலான ஒரு பீரியடில் தான் கெயின் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்தில் பெருசாக வெயிட் கெயின் இருக்காது. சொல்லப்போனால் சில பேருக்கு வெயிட் லாஸே இருக்கும். இந்த நாசியா, வாமிட்டிங், இந்த ஃபுட் ப்ரிஃபரன்சஸ்னால வெயிட் லாஸ் இருக்கும்.
ஓ
அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களோட வெயிட் கெயினே ஸ்டார்ட் ஆகும். ஒரு அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் தான் ஒரு கிராஜுவல் வெயிட் கெயின் இருக்கும் யூஸ்வலாகவே.
ம்
பட் இந்த வெயிட் கெயின் பேட்டர்னுமே ரொம்ப அப்ரப்டாக இருக்கக்கூடாது.
ஓகே.
இப்போ வந்து ஒரு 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 பத்து நாளைக்குள்ளே உங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ ஏறுது, கை கால்லாம் வீக்கமாக இருக்க மாதிரி இருக்குது, உங்களோட ஷூ சைஸ்லாம் மாறுது, அந்த மாதிரி ஏதாச்சுன்னா கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அது மற்ற ஹை ரிஸ்க்கான ஒரு குறி குறியீடாக கூட இருக்கலாம். For example blood pressure in pregnancy, பிபிலாம் ப்ரெக்னென்சியில் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா கூட உங்களோட வெயிட் கெயின் ரொம்ப ரேப்பிடாக இருக்க மாதிரி இருக்கும்.
ம்
அதே மாதிரி blood sugar in pregnancy, so ஜிடிஎம்னு சொல்லுவாங்க, அதில் கூட வெயிட் கெயின் ரொம்ப ரேப்பிடாக இருக்கும். ஸோ அதனால் வெயிட் ரொம்ப ரேப்பிடாக ஏறுறதோ இல்லை அப்நார்மலாக ஏறுறதோ is not normal in pregnancy.
So pregnancy ஆகிட்டாலே ட்ராவல்லாம் பண்ணக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இந்த சைட் பார்த்துட்டா நிறைய பேர் வந்து ட்ராவல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க?
ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே இல்லை.
ம்
இப்போது இப்போல்லாம் எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து இந்த ட்ரெண்டிங் பேபி மூன் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்
அண்ட் அதெல்லாம் அதை விட்டுட்டு பார்த்தோம்னா கூட ஒரு day to day activities you can carry out all your day to day activities, going to your work, job போகிறது, அது ட்ராவல் பண்ணி போகிறது, அது எல்லாமே பண்ணலாம் தான். பட் எது வரைக்கும் ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்னா மேபி ஒரு தேர்ட்டி சிக்ஸ் வீக்ஸ் அப்புறம் நம்ம ரொம்ப எக்ஸசிவ் எக்ஸர்ஷன் ட்ராவலை அவாய்ட் பண்ணிப்போம். சில பேருக்கு அந்த முதல் மூணு மாதத்தில் அந்த பன்னெண்டு வாரம் வரைக்குமே வந்து ட்ராவல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர் தான். திருப்பி கடைசியாக அந்த முப்பத்தி ரெண்டு வாரத்துக்கு அப்புறமும் ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். So in between gap you can, if you are not a high risk pregnancy, உங்களுக்கு மற்றது எல்லாமே நார்மலாக இருக்குது, உங்கள் கைனகாலஜிஸ்ட் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணலாம்.
okay. ஸோ இன்னொரு ஒரு பெரிய பயம் என்னென்னா, குழந்தை சில பேர் சில நேரம் வந்துட்டு அவங்களோட மூமெண்ட் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து நார்மலா இல்லை எப்படி?
முதல் அஞ்சு மாதத்துக்கு அம்மாவுக்கு வந்து பாப்பாவோட மூமெண்ட்ஸ்லாம் எதுவுமே தெரியாது.
ஓகே.
ஸோ இப்போ ஃபஸ்ட் டைம் அம்மாவுக்கு அஞ்சு மாதம் ஆகும். டுவெண்ட்டி வீக்ஸ்க்கு அப்புறம் தான் பாப்பாவோட மூமெண்ட்ஸே தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி டெலிவரி பண்ணியிருக்காங்க மல்டின்னு சொல்லுவோம், அவங்களுக்குலாம் யூஸ்வலாக ஒரு எயிட்டீன் வீக்ஸ்லேயே மூமெண்ட்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மூமெண்ட்ஸ் வந்து முதல் ஒரு இருபது வாரத்துலேருந்து ஒரு இருபத்தெட்டு வாரத்து வ வாரம் வரைக்குமே வந்து கொஞ்சம் ஹஃபஸாடாக இருக்கும். அப்பப்போ பேபி மூவ் பண்ணுவாங்க, எப்படி ட்ராக் பண்ணுறது கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக இருக்காது.
ம்
பட் ஒரு இருபத்தெட்டு வாரத்துக்கு அப்புறம் பாப்பாவோட நர்வஸ் சிஸ்டமே மெச்சூர்டாக இருக்கும். ஸோ டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ்க்கு அப்புறம் ரொம்ப மெச்சூர்டாக நம்மளே ட்ராக் பண்ண முடிகிற அளவுக்கு தான் மூமெண்ட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பாட்டு போட்டால் மூவ் பண்ணுவாங்க, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நல்ல மூமெண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாமே வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ்க்கு அப்புறம் தான் இருக்கும். ஸோ ஒரு டுவெண்ட்டி வீக்ஸ்க்கு அப்புறமே மூமெண்ட்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்
ஆனால் இருபத்தி எட்டு வாரத்துக்கு அப்புறம் மூமெண்ட்ஸ் நல்லா தெரியும்.
ம்
ஸோ யூஸ்வலாகவே அம்மாவுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, பாப்பாவுக்கு எந்த ஒரு இன்சல்ட் எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும் அது ஃபர்ஸ்ட் வந்து அம்மா அம்மாவுக்கு எப்படி தெரிய வரும்னா பேபியோட மூமெண்ட்ஸில் தான் தெரிய வரும்.
ஓகே.
ஸோ டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ்க்கு அப்புறம் அம்மா கிட்ட சொல்லுவோம் பேபியோட மூமெண்ட்ஸை ப்ராப்பராக ட்ராக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மூமெண்ட்ஸில் ஏதோ ஒரு குறை இருந்துச்சு இல்லை குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா you can meet your gynecologist because it can be the first signal that the baby is not well.
ம் Okay.
So movements ஒரு டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ்க்கு அப்புறம் தெரிலனா then it is follow பண்ணணும், ட்ராக் பண்ணணும், செக் பண்ணிவிட்டு then everything is okay, then it's fine.
So pregnancy ஆகிட்டா வந்துட்டு ஃபுட் கான்சியஸ் ரொம்ப இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்ம குழந்தைக்கும் சேர்த்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு நல்ல ஒரு டயட் பிளான்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
வீட்டில் இருக்க அம்மாஸ், மாமியார், பாட்டி தாத்தாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேத்துக்கு சேர்த்து சாப்பிடணும், இப்போ நீங்கள் முழுகாமல் இருக்கீங்க ரெண்டு பேத்துக்கு சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம் ஆமாம்.
ஸோ இந்த ரெண்டு பேத்துக்கு சேர்த்து சாப்பிட்ற கான்செப்ட்லாம் வந்து ப்ரெக்னென்சியில் கிடையாது. நான் முன்னே சொன்ன மாதிரி வெயிட் கெயினே இவ்வளோ தான். ஸோ அதனால் ரெண்டு பேத்துக்குலாம் சாப்பிடக்கூடாது.
ஓகே.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது வெறும்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கேலரிஸ் மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கணும். ஸோ இந்த த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் கேலரிஸும் மோர் ஆஃப் ப்ரோட்டீன்ஸாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஸோ டயட் பிளான் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு டெய்லர் டயட் பிளான் இருக்குது. ஸோ டயட்டிஷியன் கண்டிப்பாக ப்ரெக்னென்சியில் இருக்கணும். So you can meet dietitian at least once in a pregnancy.
ம்
உங்களோட ப்ரெக்னென்சி பர்ஸே உங்களோட பாடிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வெயிட் கெயின் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு டயட் சார்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணலாம். ஒரு ப்ராடாக சொல்லணும்னா ஒரு thirty to forty percent of carbohydrates இருக்கணும் நம்மளோட சாப்பாட்டில். இது கூட சேர்த்து ஒரு twenty to thirty percent of proteins இருக்கணும், டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஃபேட் இருக்கணும், அப்புறம் மற்ற ten to fifteen percent of other vitamins and minerals இருக்கணும். ஸோ இதான் ஒரு காம்போசிட் டயட்டாக ப்ரெக்னென்சியில் எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி டைம்ல வந்து தண்ணி குடிச்சா கூட சில பேருக்கு வாமிட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு என்ன மேம் பண்ணலாம்?
இந்த முதல் மூணு மாசத்துல இது ரொம்ப காமன் கம்ப்ளைண்ட். நான் வந்து தண்ணி குடிச்சா கூட எனக்கு வாந்தி வருது அப்படின்னு தான் முக்கால்வாசி விமன் சொல்லுவாங்க. ஸோ இது ஏன் அப்படின்னா ப்ரெக்னென்சியில் இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸில் சாதாரணமாக தண்ணி குடிச்சா ரொம்ப வாந்தி வரதா செய்யும். அது வெறும் வயிற்றுல தண்ணி எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வாந்தி வரும். எந்த அளவுக்கு அப்படின்னா இந்த ப்ரெக்னென்ட் விமன்லாம் முதல் மூணு மாசத்துல ஏஞ்சி போய் ப்ரஷ் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ வாயில தண்ணி படும் போதே ரொம்ப வாமிட்டிங் இருக்க மாதிரி இருக்கும்.
ஓகே.
அந்த நாள் ஃபுல்லாக வாமிட்டிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ we advise them, வெறும் வயிற்றுல தண்ணி எடுக்காதீங்க, காலைல ஏஞ்சோடனே போய் ப்ரஷ் பண்ணாதீங்க. கொஞ்சம் கேட்க வியர்டாக தான் இருக்கும், but still you can take something like ஒரு கிரானுலர் பிஸ்கெட் மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கலாம், சூ பண்ணிக்கலாம். So that secretions come down and அதுக்கப்புறம் எது வேணால் எடுத்துக்கலாம். இல்லை இன் பிட்வீன் மீல்ஸ் தண்ணி எடுத்துக்கலாம்.
You can also ஆல்டர்னேட்டிவாக இந்த தண்ணி, காய்கறிகள் மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ஃபுட் ஃபுட்டில் வாட்டர் கண்டென்ட் இருக்க மாதிரியும் பார்த்துக்கலாம். ஸோ ஆனால் வெறும் வயத்தில் தண்ணி குடித்தா கண்டிப்பாக ப்ரெக்னென்சியில் வாமிட் வர மாதிரி தான் இருக்கும்.
Okay ஓகே மேம். ஸோ pregnancy டைமில் வந்துட்டு டிசினஸ் இருக்கிறது, வாமிட்டிங் இருக்கிறதெல்லாம் நார்மல் தான். ஆனால் சில பேர் வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டா வந்து இதாயிரும், இந்த மாதிரி கஷாயம்லாம் வீட்டிலேயே போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணலாமா? இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு டிப் மாதிரி சொல்லுவீங்களா, இதை சாப்பிடுங்க ஏதாவது ஒரு?
வீட்டில் கஷாயம்லாம் அந்த காலத்துலேருந்து போட்டு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது.
ஆமாம்.
பட் சம்டைம்ஸ் இந்த ஆசிடிட்டி, ஹார்ட் பர்ன் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த கஷாயம்லாம் போட்டு தரும்போது.
ம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி மீலை ப்ராப்பராக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அந்த முதல் மூணு மாதத்தில் வந்து மட்டும் வந்து கொஞ்சம் கார்போஹைட்ரேட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டாவே இந்த வாமிட்டிங் சென்சேஷன்ஸ்லாம் கம்மியாயிடும். முக்கியமாக வெறும் வயத்தில் இருக்கக்கூடாது. வாந்தி எடுத்தால் சாப்பிட்டா தானே வாந்தி வருது, நம்ம சாப்பிடாமலே இருந்துக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா இல்லை, it will make it more worse. So two hours once கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிற மாதிரி இருக்கலாம். And we also advise patients take something like candy, chocolate or இன்ஸ்டண்ட்டாக அந்த சுகர் அந்த மாதிரி டேங்கியாக இருக்க மாதிரி ஏதாச்சும் புளிப்பு மிட்டாய் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த ஆரஞ்சு கேண்டி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம்.
Okay
So that that will also decrease the amount of vomiting sensation.
okay
And outside food எடுத்துக்கலாம் தான், but not too spicy food. And generally itself in pregnancy we ask them to eat fully cooked meal. அதாவது இந்த சாலட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ராவாக எடுத்துக்கக்கூடாது. Fully cooked meal and meat கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
okay.
Fried ரைஸ்லலாம் we advise them don't take because it will have this raw or semi cooked வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும் and lot of other substances as well. So அதனால் ஒரு fully cooked meal is much better when they go and eat outside as well.
So நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க தேர்ட்டி இயர்ஸ் ஆயிட்டா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கான சான்சஸ் இருக்குமா?
அப்படி கட் அண்ட் ரைட்டாக இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. Because இப்போ மேரேஜ் ஏஜே வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. So thirty five and above sometimes உங்களோட ஓவேரியன் ரிசர்வ் குறையும் கண்டிப்பாக. அதனால கொஞ்சம் getting pregnant after thirty five years and above might get a little riskier. But thirty and above, if everything is okay, then definitely you can get pregnant. சில சமயங்களில் for certain reason reasons patients might push pregnancy after thirty five. அப்படி இருக்கும்போது there's something called as oocyte preservation. So இப்போ இப்போவே வந்து கருமுட்டைகளை சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ப்ரெக்னென்ட் ஆகணும்னா by embryo transfer oocyte preservation you can still get pregnant. And thirty five years pregnant ஆகும்போது சில சமயங்களில் வந்து கேரியர் டைப் ப்ராப்ளம் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது பாப்பாக்கு.
Okay ma'am.
இந்த மரபணு சம் சம்மந்தமான ப்ராப்ளம்கள், ஃபார் எக்ஸாம்பிள் டவுன் சின்ட்ரோம், இந்த மாதிரி நிறைய கேரியர் டைப் அனாமலிஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. So proper screening, N I P T testing, ஸ்க்ரீனிங்லாம் பண்ணி அதை எலிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது இல்லாமல் அம்மாக்கே வந்து diabetes during pregnancy, blood blood pressure during pregnancy, இந்த மாதிரி ஹை ரிஸ்க் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறையா ப்ரெக்னென்சியில் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது.
ம். ஸோ இந்த ஏஜுக்கு மேலே வந்துட்டு வேணாம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அப்படி எந்த ஏஜுமே கிடையாது.
Okay.
It is only the women's choice. அவங்களுக்கு எப்போ ப்ரெக்னென்ட் ஆகணுமோ அவங்க கண்டிப்பாக ஆகலாம். With science and technology they can make it happen.
So நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். டெலிவரியாக இருக்கட்டும், ப்ரெக்னன்சியாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு வந்துட்டு ரொம்ப கிளியராக வந்து இது நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
Thank you Vaishalini, and thank you Health Talkies நேயர்களுக்கும் ரொம்ப thanks for giving me this opportunity to talk about pregnancy.
Okay, thank you ma'am.
Thank you.